ஏசப்பாவுக்கு தெரியும். அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. நீங்க எங்க எங்க போனாலும் என்ன பண்றாரு, அவருடைய கண்கள் உங்க மேல நோக்கமா இருக்குது. அவர் உங்களை பார்த்துட்டே தான் இருப்பாரு, உங்களை பார்த்துட்டே தான் இருக்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்க, நீங்க மலை மேல ஏறினாலும் என்ன பண்றாரு, பாக்குறாரு. நீங்க பூமியில எங்கெங்க பீச்சில் போனாலும் பாக்குறாரு. கீழே நீங்க என்னென்ன பண்றீங்கன்றது அது எல்லாமே பாக்குறாரு. அவருடைய கண்கள் வந்து நம்மளை நோக்கி கொண்டு இருக்கிறது. அப்போ அவருக்கு பயந்தோம்னா நம்ம அந்த பாவங்கள் நம்மளை நெருக்கி வரும். நம்ம போக வேணாம், இந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு பயந்து உண்மையா நடக்கணும்னு நினைப்போம். ஆனா அந்த டைம்ல தான் என்ன பண்ணோம், அந்த பாவமான காரியம் நம்மளை தேடி வரும். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், விலகணும். நீ விலகி ஓடும் பொழுது ஆண்டவர் வந்து அதை காட்டிலும் பெரிதான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார்.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ யோசேப்பு என்ன பண்ணாராம், பாவத்தை விட்டு விலகி ஓடினாரு, தேவனுக்கு பயந்து வாழ்ந்தாரு. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா யோபுவினுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை அந்த தேசத்திலேயே அவனை போல ஒரு ஐஸ்வர்யவான் என்ன பண்ணலையாம், இல்லை. அப்படி ஆண்டவர் பலுகி பெருகி வச்சார், பலுகி பெருக வச்சார், ஆசீர்வதிச்சார். அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில வேணும்னா தெய்வத்துக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள என்ன பண்ணும், வேணும். பாவங்கள், ஒரு சில பாவங்களை விட்டு ஏசப்பா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க உள்ள, ஒரு சில பாவங்களை விட்டு என்னால் விலக முடியலையே, நான் எப்படி இதுல இருந்து விலகுவேன், எப்படி நான் மீண்டு வருவேன்னு சொல்லி. நீங்க மனுஷங்க கிட்ட போனாலும் அது விலக முடியாது. மனுஷங்க கிட்ட போனாலும் அந்த விடுதலை உங்களுக்கு கிடைக்காது. ஆண்டவருடைய பாதத்தை மாத்திரம் நீங்க கண்ணீரோடு ஜெபிச்சு அவர்கிட்ட கேட்டு பாருங்க, ஆண்டவர் அதுல இருந்து முழுமையான விடுதலையை உங்களுக்கு கொடுப்பாரு. ஆமென், ஹல்லேலூயா. அடுத்ததாக தானியேலை பத்தி பார்க்கிறோம். தானியேல் 1:20 படிங்க.
1:7.
1:20.
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோஷியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டார்.
தானியேல் எப்படிப்பட்டவரா இருந்தாராம்?
10 மடங்கு சொன்னார்.
10 மடங்கு ஞானம்.
10 மடங்கு அவனுக்கு ஞானம் இருந்தது. நல்ல டேலண்டான ஒரு பர்சன் தான் தானியேல். அவங்களாம் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடாம வெஜ் ஐட்டமே சாப்பிட்டு எப்படி இருந்தாங்களாம்?
அதை
பலசாலியா இருந்தாங்களாம். தானியேல் யாரு? ஒரு திருமணமானவரா?
அந்த
திருமணமாகாத வாலிபர். அப்ப யோசேப்பு யாரு? யோசேப்பும் வாலிபர் தான். அந்த வாலிப நாட்கள்ல அவங்க என்ன பண்ணாங்க? ஆண்டவருக்காக அவங்களையே ஒப்பு கொடுத்தாங்க. அப்ப நம்மளால ஏன் நம்மள ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க முடியல இன்னைக்கு? ஏன் சில பாவங்களை விட்டு நம்மளால மீண்டு வர முடியல? ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியல ஏன்? ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள இல்லை. அதனாலதான் நம்மளால எழும்பி பிரகாசிக்க முடியல. அந்த பயம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம்? நம்ம ஆண்டவருக்காக எல்லாத்தையும் செய்வோம். நம்மளை விட்டு கொடுத்துருவோம். நீங்க நடத்துங்கப்பா, நீங்க என்ன வழி நடத்துங்க, உங்களுடைய ஊழியத்துல என்னையும் பயன்படுத்துங்கன்னு சொல்லி இந்த வாலிப நாட்கள்ல அவருக்காக என்ன பண்ணுவோம்? விட்டு கொடுத்துருவோம். தானியேலை வந்து தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க? அவங்கள நெருப்புல போற, எதுக்காக நெருப்புல போட்டாங்க?
நெருப்பு அந்த விக்கிரகத்தை
அந்த பொற்சிலைய வணங்க சொன்னாங்க.
வணங்கணும்.
அவங்க என்ன பண்ணல? வணங்கல. ஏன் வணங்கல?
கர்த்தருக்கு பிரியமில்லை,
ஏன் வணங்கல அவங்க?
கர்த்தருக்கு பயந்ததுனால.
ஏன் வணங்கல? கர்த்தருக்கு பயந்ததுனால அவங்க வணங்கல. ஆனா அந்த நேபுகாத்நேச்சார் ராஜா சொல்றாரு, இந்த பொற்சிலைய நீங்க வணங்கிதான் என்ன பண்ணணும் ஆகணும்னு சொல்றாரு. இல்லைன்னா பனிஷ்மெண்ட் உங்களுக்கு ஹெவியா இருக்கும் அப்படின்ட்டு. நீங்க இந்த பொற்சிலைய வணங்குனீங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நெருப்புல தூக்கி போட்டுருவோம். இப்ப நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? அந்த நேரத்துல நெருப்புல போடுறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்துருப்போமா? கொடுத்துருப்போமா? இத்தனைக்கும் அவங்க வாலிபர்கள் தான், அவங்க நிறைய அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? அந்த ராஜானா எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்தார் அவர். அப்போ அந்த நேரத்துல கூட அந்த இப்போ வந்து நம்ம முதலமைச்சர் ஏதாவது ஒரு ரூல்ஸ் கொடுத்தாருன்னு வச்சுக்கோ, இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? அது கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும், கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா நமக்கு ரேஷன் கடையில் பொருள் கிடைக்காது, இல்லை வேற எங்கேயாவது போனாலும் எதையும் கவர்மெண்ட் சம்மந்தமாக என்ன பண்ண முடியாது, எதையுமே வாங்க முடியாது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்? கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். அது போல தான் ராஜா. அப்போ அவர் எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தவர் அவர். இப்போ அந்த ராஜாவுக்கே கீழ்ப்படியலைன்னா அவருக்குள்ளே எப்படி யார் இருந்தது? ஆண்டவர் அவர் கூட இருந்தார். ஏன் அவருக்கு மனுஷனுக்கு கீழ்ப்படிஞ்சு இருந்தானா அவன் யாரை விட்டு விலகி போயிருப்பான்? இயேசுப்பாவை விட்டு விலகி ஓடி இருப்பான். ஆனால் அவன் மனுஷனுக்கு கீழ்ப்படியலை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உனக்குள்ள இருந்துச்சுன்னா அந்நிய தேவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை.
அந்நிய தெய்வத்துக்கு நாம பயப்பட வேண்டியது இல்லை. யார் நம்ம கூட இருக்கிறா? ஏசப்பா இருக்கிறாரு. இப்போ அவங்கள நெருப்புல தூக்கி போட்டவங்க செத்து போயிட்டாங்க. அந்த அனல் தாங்க முடியாம அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஆமென்.
ஆனா அந்த நெருப்புல போடப்பட்டவங்க எப்படி இருக்கிறாங்க?
விடுதலையாய்
விடுதலையா வந்தாங்க. அவங்க முடி கூட என்ன பண்ணலையா?
வருகிறது.
கருகி போகல. அவங்க ட்ரெஸ்ஸு கூட என்ன பண்ணல,
ஸ்மெல் வரல.
அது வெந்து போகல. அந்த ட்ரெஸ்ஸு கூட எப்படி போனாங்களோ அதே போல ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்க. எதனால? ஆண்டவர் அவங்க கூட இருந்தார். ஆண்டவர் அவங்க கூட இருந்ததுனால என்ன பண்ணாங்க? மறுபடியும் எப்படி போனாங்களோ அப்படியே திரும்பி வரப்பட்டாங்க. அப்போ அந்த ராஜாவுக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு, ஷாக் ஆகுது அவங்களுக்கு. எப்படி இப்படி நம்ம 3 பேர் தானே தூக்கி போட்டோம், எப்படி இன்னொரு ஆள் அவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்துவை நம்பி உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க அவர் மேல நம்பிக்கை வச்சு உங்களுடைய பாதையை நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க. ஆண்டவர் வந்து உங்களை எல்லா தீங்குக்கும் தப்புவித்து வழி நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்போ அந்த வாலிப நாட்கள்ல அவங்க அந்நிய தேவர்களுக்கு பயப்படலை. அவங்க இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் பயந்து நடந்தாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அக்னி சூளையிலிருந்து விடுவிக்கப்பட்டாங்க. நமக்கும் வந்து அந்த விடுதலை வேணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு பயந்து உண்மையா யோபுவை போல, யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓடி, தானியேலை போல என்ன பண்ணணும், உண்மையா நாம அவருக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து வாழணும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ பாக்கியவான்னு ஆண்டவர் சொல்றார். பாக்கியவான். இந்த உலகத்திலேயே ஆண்டவர் என்ன பண்ணுவார், உங்களை பாக்கியம் உள்ளவர்களா மாற்றுவார். ஆமென்,
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம எப்படிப்பட்ட உலகத்தின் பிள்ளைகளுக்கும் நமக்கும் என்ன சொன்ன ஒரு வேறுபாடு இருக்கணும், வித்தியாசம் இருக்கணும், வேறுபாடு இருக்கணும்.
வித்தியாசம்.
நம்ம பார்க்கும் போதே அவங்க சொல்லணும், இவங்கெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்கும் போதே சொல்லணும். நம்முடைய குணாதிசயங்கள்ல அதை என்ன பண்ணணும், நாம காட்டணும். நமக்குள்ளவே அதை அடக்கி வச்சுட்டு இருந்தா, நான் வந்து இப்போ எதையுமே செய்யாம அந்த டேலண்டெல்லாம் நமக்குள்ளவே புதைச்சி வச்சுட்டு இருந்தா அது வெளியில தெரியுமா? தெரியுமா? அது தெரியாது. அதை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது தான் தெரியும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஆண்டவருக்காக எழும்பி இந்த ஊழியத்துல பயன்படணும். அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல அவருடைய கிருபை அளவில்லாமல் இருக்குமா.
ஆமென்.
அவருடைய கிருபை இருந்தாதான் நாம எல்லாம் உயிர் வாழவே முடியும். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது.
வாழ முடியாது.
அவருடைய கிருபை நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாம நிலை நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அவருடைய கிருபை தான். நம்ம நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அவருடைய கிருபை தான். அப்போ அவருக்காக நம்ம என்ன பண்ணணும்? பயந்து நடக்கணும். அடுத்தபடியாக நோவாவும் இருந்தார். நோவா கர்த்தருக்கு பயந்ததுனால அவருக்கு என்ன கிடைச்சுதான்? என்ன கிடைச்சது? கர்த்தருடைய கண்கள்ல
தயை.
கிருபை கிடைச்சது. கிருபை கிடைச்சது நோவாவுக்கு. அவர் எப்படி இருந்தாரு? நோவா
கர்த்தருக்கு பயந்து.
கர்த்தருக்கு பயந்து இருந்தாரு. அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன பண்ணாரு? கீழ்ப்படிஞ்சாரு. இந்த பேழையை செய்யுன்னு சொன்னாரு. இந்த அளவு, இவ்வளோ அளவு, இவ்வளோ முழ நீளம், அகலம், எதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த அளவு நீ ஒரு கப்பலை செய், என்ன பண்ணு, மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தை நீங்க போய் சொல்லணும். நோவா சொன்னாரு. அந்த கப்பலை செஞ்சுட்டு சுவிசேஷத்தை அறிவிச்சார். எல்லாருக்கும் ஆண்டவரை பத்தி சொன்னார். யாரும் என்ன பண்ணல, கேட்கவே இல்லை.
கேட்கல.
கடினமான இருதயம் உள்ள ஜனங்க, வணங்கா கழுத்துள்ள ஜனங்க. அப்போ நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை வந்து கேட்காம செவி சாய்க்காம இருக்கும் பொழுது அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாரு அவங்கள? ஆமா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நோவாவை போல இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக தான் மாறுச்சு.
ஆமென்.
ஆண்டவருக்கு பயந்து நடந்ததுனால இவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே ஆசீர்வாதமாக தான் இருந்தது. அநேகருக்கு சாட்சியாக தான் அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து அப்படி இல்லைன்னா வேதத்துல இவங்களுடைய பேர் வந்திருக்குமா? வந்திருக்கவே வந்திருக்காது. அப்போ நம்மளால ஏன் இப்படி இருக்க முடியல? நம்முடைய காலத்தெல்லாம் ஏன் வீணாக செலவழிச்சு கொண்டு இருக்கிறோம்? ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது. இந்த நாட்கள் அவருக்காக நம்ம ஒப்பு கொடுத்து வாழணும். அவருடைய காரியங்களை நாம் உண்மையாக செய்யணும். ஏனோ தானோ ஏதோ கூப்பிட்டாங்க, சபைக்கு வந்தோம், ஏதோ வார்த்தைகளை சொன்னாங்க கேட்டோம் அப்படின்னு போகக்கூடாது. அந்த வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் பதித்து வைக்கணும். அந்த வார்த்தையின்படி நாம் என்ன பண்ணணும்?